வங்கக்கடலில் மீண்டும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுவுமே தமிழக கடற்கரை ஒட்டி வருகிறதுனால அதி கனமழை, மிக கனமழை மீண்டுமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். எந்தெந்த தேதியில மழை வரப்போகுது, மீண்டும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறைக்கான வாய்ப்புகளும் தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியாகணும். ஏன்னா நிறைய மாவட்டங்கள் ஏற்கனவே தாழ்வான பகுதிகளில் அதிக மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படுது. கடந்த 24 மணி நேரத்தில் வட தமிழகத்தில் நல்ல ஒரு மழை தீவிரம் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து இதே மழை பொழிவு இனி வரும் நாட்களில் இருக்குமானா இதை விட இன்னும் மோசமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு ஆரம்பமான மழை பொழிவு, இதெல்லாம் ஒரு சாதாரண மழை பொழிவு தான். ஆனால் இதுக்கே வந்து வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சான்னு கேட்குறீங்க. எப்படி கேட்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. இனிமே தான் நமக்கு பருவமழையே ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்க போகுது. இது வரைக்கும் பெய்ததெல்லாம் ஒரு மழையே இல்லைங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய மழை ரொம்ப அதிகமாக இருக்கும். வரலாறு காணாத மழை பொழிவு தமிழ்நாட்டில் பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாயிட்டு இருக்கு. ஏன்னா சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதி கனமழையும் வலுவாக கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். இதே அதி கனமழை பொறுத்த வரைக்கும் வரும் நாட்களிலும் இருக்கும் அப்படிங்கிறதுனால சென்னை போன்ற கடலோர மாவட்டங்கள் தண்ணீரில் தத்தளிக்குங்க. அதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டு இருக்கிறோம். நிறைய மாவட்டங்களும் தாழ்வான பகுதிகள் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நண்பர்களே தொடர்ந்து லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் குறித்து நம்ம நிறைய பார்க்கணும். அதனால் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இனி வரும் நாட்களில் நம்ம மழை குறித்து இன்னும் அதிக தகவல்களோடு நம்ம உங்கள்கிட்ட நம்ம சொல்ல முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்தெந்த தேதியில் மழை வரும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. நண்பர்கள், உறவினர்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் மட்டுமே பார்க்காதீங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மக்களே உஷார் அப்படிங்கிற தலைப்போடு தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா வங்கக்கடலில் மறுபடியும் இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் சீக்கிரத்திலேயே உருவாகி நமக்கு அதிக மழை பொழிவை கொடுக்க போகுது. எந்த தேதியில அப்படிங்கிறத மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். சரி, தாழ்வு பகுதி உருவாகி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று எந்த தேதியில நமக்கு அதிக மழை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா அக்டோபர் 26லேருந்து 29 வரைக்கும் மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக இருக்க போகுது. தமிழ்நாடு முழுவதுமாக இந்த மழை கிடைக்குமா, இல்லை குறிப்பிட்டு கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இந்த மழை பொழிவா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இதன் காரணமாக அக்டோபர் 26ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை இந்த காலகட்டங்களில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரம் அடையும். ஏன்னா அக்டோபர் 26லேருந்து 29 வரைக்கும் மிக கனமழை முதல் அதி கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போது நமக்கு இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாறு காணாத ஒரு மழை பொழிவை ஏற்படுத்தி வருது. சில இடங்களில் கனமழையாக பெய்தாலும் சில இடங்களில் வலுவான மிக கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் பதிவாகும். அடுத்த தாழ்வு பகுதியும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழக கடலோர மாவட்டங்களில் அதிக மழை வாய்ப்புகள் நிச்சயமாக பதிவாகும்.
இந்த தாழ்வு பகுதியும் வடக்கு வடமேற்கு திசை தான் நோக்கி நகரப்போகுது. அதனால தென் மாவட்டத்துக்கு மழைக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா வரக்கூடிய தாழ்வு பகுதி நகரக்கூடிய திசை பொறுத்து தான் மழை எங்கே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியும். அதனால தென் மாவட்டங்களில் மழை சற்று குறைவாக இருக்கும். ஏன்னா இது நகரக்கூடிய திசை வடக்கு வடமேற்குங்கிறதுனால வட தமிழ்நாட்டில் அதிக மழை பொழிவு இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். தமிழகத்திற்கு நல்ல மழை பொழிவை கொடுத்துட்டு ஆந்திராவை வந்து சூறையாடிடுங்க. ஏன்னா இந்த மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமாக பெய்தோ இல்லையோ, ஆந்திராவில் ரொம்ப அதிகமாக மழை வந்து பதிவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்குது. ஆகவே நமக்கும் அதிக கனமழை இருக்கும். ஆந்திராவில் பெரும்பாலான மாவட்டங்கள் அதிக கனமழை வந்து அங்கே பதிவும். தெற்கு ஆந்திரா முழுவதுமாகவே அதிக கனமழையாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு 6 முதல் 7 மாவட்டங்கள் வரைக்கும் அதிக கனமழைக்கான எச்சரிக்கைகள் கொடுக்கப்படும் வரும் நாட்கள். அதுக்காக தான் நம்ம டேட் நம்ம சொல்லியிருந்தோம். அக்டோபர் 26லேருந்து 29 வரைக்கும் மீண்டும் அந்த மழையினுடைய தீவிரம் தமிழகத்தில் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். ஆகவே நல்ல மழை பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கும். ஆந்திரா பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதிக கனமழை பொறுத்தவரை சூறையாடும். அக்டோபர் 31ஆம் தேதி வருவதற்குள் கடலோர மாவட்டங்கள் கடல் போல் காட்சியளிக்கும். அதுதான் நம்ம தலைப்புலையும் சொல்லியிருந்தோம். கடலோடு கடலாகும் கடலோர மாவட்டங்கள் அப்படிங்கிற தலைப்போட நம்ம சொல்லியிருந்தோம். அது எதனால் அப்படின்னா, இந்த மாதம் முடியறதுக்குள்ள பாருங்க, நவம்பர் கூட வரல, ஆனால் இந்த அக்டோபர்லேயே மொத்த மழையும் பதிவாகிட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழையில பெய்ய வேண்டிய ஒட்டுமொத்த மழையும் ஒரே மாதத்துல வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஆகவே இனி வரும் நாட்கள் அக்டோபர் 31 வர்றதுக்குள்ள இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற கடலோரம் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக தண்ணீரில் மிதக்கும். அதி கனமழையானது தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். அடுத்த டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தில் மழை இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருங்க. அடுத்த 2 நாட்களுக்கு டெல்டாவில் மழை தீவிரம் கிடையாது. அதாவது சுத்தமாக நமக்கு மழை இல்லாமல் போயிடாது. ஓரளவுக்கு மிதமானதுலேருந்து கனமழை விட்டு விட்டு பகுதியாக பதிவாக வாய்ப்பு இருக்கும். ரொம்ப தீவிரமான அல்லது வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு மழை வாய்ப்பு டெல்டாவில் கிடையாது அடுத்த 2 நாட்களுக்கு. அதன் பிறகு மீண்டும் வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்வதன் காரணமாக மீண்டும் கணிசமாக டெல்டாவினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகளில் சற்று வலுவான மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் பற்றி பேசணும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையாக விட்டு விட்டு எதிர்பார்க்க முடியும். அதில் குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் சில சமயங்களில் வலுவான மழை பொழிவுகளும் இருக்கும். நாளை நாளை மறுநாளில் கொஞ்சம் மழை விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் நாளை நாளை மறுநாள் கொஞ்சம் மழை விடும். அதுக்கப்புறம் மீண்டுமாக கனமழையானது அதிகரிக்க தொடங்கிடும். அதாவது நமக்கு வந்து மழை நாட்கள் தான் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. வெயில் நாட்கள் அல்லது இயல்பு நிலை நாட்களை விட மழை பெய்யக்கூடிய நாட்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதனால் வரும் நாட்களிலும் தாழ்வு பகுதிகள் அதிகமாக உருவாகுவதன் காரணமாக கடலோர மாவட்டங்களில் மீண்டும் அதிக கனமழையானது கண்டிப்பாக இருக்கும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் வரும் நாட்களில் மழை தீவிரம் குறைந்திருக்கும். Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக அதிக மழை பொழிவு பதிவான நிலையில் மீண்டும் சற்று இந்த மழைக்கான ஓய்வு கொடுக்க போகுதுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ள நீர் பொறுத்த வரைக்கும் வடிய ஆரம்பிச்சிடும். தென் மாவட்டங்கள் கவலைப்படாதீங்க. அந்த தாழ்வான பகுதிகளில் எங்கெல்லாம் நமக்கு தண்ணீர் அதிகமாக சூழ்ந்து காணப்பட்டதோ சீக்கிரமாக வடிய தொடங்கிறோம். ஏன்னா நமக்கு மழை தீவிரம் குறைஞ்சிருச்சு தென் மாவட்டத்தில். அதனால் எங்கெல்லாம் தண்ணீர் அதிகமாக தேங்கி நிற்கிறதோ விரைவில் தண்ணீர் எல்லாமே வடிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக இங்கேயும் நல்ல மழை கிடச்சிருந்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்ததிலிருந்தே மேற்கு தொடர்ச்சியிலையும் நல்ல மழை பதிவானதை பார்த்தோம். இதே மழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இருக்கும். ஆனால் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு மழை வாய்ப்புகள் மேற்கு தொடர்ச்சியிலையும் குறைந்து காணப்படும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் மழை எப்படி இருக்கும், எந்த தேதியில் மழை வரும், எப்போ நமக்கு புயல் சின்னத்துக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது எல்லாமே நம்ம சேனலில் மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நவம்பர் மாதத்தில் தான் நமக்கு புயல் நேரடியாக கரை கடந்து அதிக பாதிப்பு மற்றும் சேதத்தை கொடுக்கக்கூடும். நவம்பர் 2வது மற்றும் 3வது வாரம், அதே மாதிரி டிசம்பர் முதல் வாரத்திலும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகளை அதிகமாக எதிர்பாருங்க. தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உருவானது இப்போ நமக்கு தமிழகத்தை விட்டு விலக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அடுத்ததாக புதிதாக ஒன்று அதிக மழை பொழிவு மாத இறுதியில் கண்டிப்பாக நமக்கு வந்து இருக்கும். அதனால உஷாராக இருந்துக்கோங்க. மழை முடிஞ்சிருச்சுன்னு சாதாரணமாக இருக்காதீங்க. இனிமே தான் நமக்கு பருவமழையினுடைய ஆட்டமே ஆரம்பிக்குது நண்பர்களே. நீங்கள் எல்லாருமே மறக்காமல் ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் இன்னும் யாரெல்லாம் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி வரும் நாட்களில் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை, அதே மாதிரி மழைக்கான வாய்ப்புகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து அதிகமாக நம்ம பார்க்க போகிறோம்.